இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Ramanathapuram த்தில் திமுக கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் வேட்பாளராக நவாஸ்கனி போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து அமைச்சர் ராஜகண்ணப்பன், எம்எல்ஏ காதர் பாட்ஷா ஆகியோர் செவ்வூரில் பிரச்சாரம் செய்தனர். அவர்களை மறித்த மக்கள், நீங்கள் பிரச்சாரம் செய்வது இருக்கட்டும், எங்கள் பகுதிக்கு நீங்க நிறைவேற்றி தருவதாக சொன்ன வாக்குறுதிகள் என்னாச்சு என கேள்வி கேட்டனர். உடனே அமைச்சர் ராஜகண்ணப்பன், நான் சொல்வதை முதலில் கேளுங்கள் என கூறிவிட்டு மகளிருக்கு இலவச பஸ், மகளிர் உரிமை தொகை என பேச ஆரம்பித்தார். தமிழக அரசு வழங்கிய நலத்திட்டங்களை வரிசையாக அடுக்கி பேசியபடி இருந்தார். ஆனாலும் மக்கள் அவரது பேச்சை கேட்கவில்லை. கிராமங்களில் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு வழி சொல்லுங்கள் என்றால் நீங்கள் அரசின் மொத்த திட்டத்தை ஒப்பித்துக் கொண்டிருக்கீங்க என வாக்குவாதம் செய்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரச்சார குழுவினர் பதிலளிக்க முடியாமல் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர்.